ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்கிர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் உங்கள் சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள். கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு என்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, இந்த ஒரு மாத காலங்கள் எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் கிரக பெயர்ச்சி பலன்களை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசி மற்றும் கடக லக்னம் ஆகஸ்ட் மாதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது சூரியன் வந்து கடகத்துல இருக்காரு. அதே போல சுக்கிர பகவான் புதன் பகவான் சிம்மத்துல இருக்காங்க. உங்க ராசிக்கு மூன்றாம் பாவகத்துல கேது பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சந்திரன், ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவான் 11ஆம் இடத்துலயே அமைஞ்சிருக்காங்க. 14/8/2024 தேதிக்கு மேல சிம்மத்துக்கு புதன் பகவானும், 17/8/2024 தேதிக்கு மேல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு பெயர்ச்சி அடைப்பார். உங்களோட ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைப்பார். கடகராசி மற்றும் கடக லக்னம் காலபுருஷனுக்கு இது நான்காவது வீடு. சந்திரன் பகவான் இங்க ஆட்சி பெற்று, குரு பகவான் இங்க உச்சம் பெற்று, செவ்வாய் பகவான் இங்கே நீசம் அடையக்கூடிய வீடு. பொதுவாக செவ்வாய் பகவான் இங்க நீசம் அடைஞ்சு குரு பகவான் உச்சம் அடைகிறதுனால இந்த ராசி ரொம்ப தன்மையான ராசி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தாய் அன்பு அதிகமுடைய ராசி, தாய்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. எந்த ஒரு கடைசி குழந்தையா பிறந்தாலும் குடும்பத்தை ஒற்றுமையாக இருக்கணும். இவங்க எல்லாருமே நம்மளுடைய விஷயம் நமக்கே தெரியணும், மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, எதா இருந்தாலும் நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னு எவ்வளோ பெரிய குடும்பமா இருந்தாலும், 10 பேர் இருக்கக்கூடிய குடும்பமா இருந்தாலும் சரி, 5 பேர் இருக்கக்கூடிய குடும்பமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் இவங்களோட விஷயம் வெளியே வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகம் அல்லது கடக ராசி இல்லை லக்னம் நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துல ஆளுமை செலுத்திட்டு இருப்பாங்க. அதனாலதான் இந்த மாதிரி குடும்பத்தை ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டுக்கோப்பாக கொண்டு போக முடியும். அதே போல நிறைய விஷயங்கள்ல கடுமையான உழைப்பாளி, கடகத்துக்கு இணையா உழைக்கக்கூடிய நபர்கள் யாரும் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா மகரம் கும்பம் எப்படி அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகம் சலனமில்லாமல் உழைக்கக்கூடிய மனப்பான்மை, மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே நல்லது நினைக்கக்கூடிய ராசியும் கூட. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறவங்க, ரொம்ப சாஃப்டா பேசுறாங்க ஒரு நபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க கடகம் உட்கார்ந்துருக்கும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்குன்னு பிரச்சனை வந்துருச்சு, அதனால நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னிறுத்த மாட்டாங்க. எல்லாத்தையுமே சமமா பார்க்கக்கூடிய மனப்பான்மை கடகத்துக்கு அதிகமா இருக்கு. மற்றவங்களை நம்பி எளிதில் ஏமாற்றம் அடையக்கூடிய மனப்பான்மையும் கடகத்துக்கு இருக்கு. நம்ம ஏமாறுவோன்னு தெரிஞ்சே ஏமாறுறாங்கன்னா அங்க கடகம் உட்கார்ந்துருக்கு. அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை எளிமையாக, அதாவது இவங்க எப்படி எளிமையா இருக்காங்க, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையுடையதா இருக்காங்க, அதே மாதிரி மற்றவங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா ஏமாந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏமாந்துருவாங்க. கடகத்தை பொறுத்த வரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகத்தால, அதாவது நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரைட்டா இழந்ததை விட நம்பிக்கை துரோகத்தால தான் வாழ்க்கையில நான் இழந்திருக்கேன் அப்படின்னா அங்க கடகம் நிற்கும். ரெண்டாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 8ல சனி, அஷ்டம சனி சம்பந்தப்படுறாரு. பாக்கிய ஸ்தானம் 9ஆம் அதிபதி 9ல ராகு பகவான், 9ஆம் அதிபதி குரு மங்கள யோகத்தோட இருக்கிறாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரையும் மன நெருக்கடி, பண நெருக்கடி, மனசு வந்து பாத்தீங்கன்னா அலப்பாஞ்சிட்டே இருக்குது. என்னால மனசை கட்டுப்படுத்தவே முடியல. ஏன்னா 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பாக்குறாரு சனீஸ்வர பகவான். அப்ப பணம் எங்க, பணம் எங்க, பணத்துக்கு பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது மன அழுத்தம், 2 மணி நேரம் செய்யக்கூடிய வேலை 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகுது. சாதா ஒரு வேலையே நான் வந்து யாராவது சொன்னா கூட மறந்துடுறேன். புத்தியே வந்து பாத்தீங்கன்னா நான் எழுதி வச்சு வேலை பார்க்கக்கூடிய ஆளு. இந்த 2 வருடமா, அந்த 1.5 வருட காலமாகவே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லி எழுதி வச்சாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு மறந்துடுறேன். அந்த அளவுக்கு ஒரு ஞாபக மறதி. நானாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடகத்தை பொறுத்தவரை நீங்க நீங்களாக இல்லை. எவ்வளவு சுறுசுறுப்பா இருந்தீங்களோ இப்ப அப்படியே ஆப்போசிட். எந்த ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம அப்படியே அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. அது எல்லாமே தப்பு வராது. ஆனா இன்னைக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையிலும் தப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தப்பு வரும். நிறைய மன உளைச்சல்கள் ரொம்ப அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கு. எல்லா நபர்களும் வந்து வந்து இந்த முதுகுல குத்திட்டு போறது, அதனால பொருளாதாரத்துல இறக்கத்தை சந்திக்க இருக்கும்போது 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, 200-300 ரூபா டெய்லி அவங்களுக்காக செலவு பண்றது, உங்களை அவங்க பெருமையா பேசுறது, இன்னைக்கு எல்லாமே காணாம போயிருச்சு. நீங்க ஒரு படி வாழ்க்கையில இருந்த லெவல்ல இருந்து கீழே இறங்குனதுனால எல்லாமே காணாம போயிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா காணாம போயிருச்சு. அதனால நிறைய மன வருத்தங்கள் வந்திருக்கு. இன்னைக்கு நீங்க அந்த பக்கம் வந்தாவே அவங்கள பயந்துட்டு அந்த பக்கம் ஓடுறது, அல்லது பேசாம ஓடுறது, அல்லது நீங்க கடன் கேட்பீங்கன்னு அப்படின்னு ஓடுறது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுத்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் ஏழரை சனி காலத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மனசு எண்ணம் எல்லாமே சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 8ல மறையும் போது அதை ஒண்ணு தவிர்த்து வேற எதுவுமே யோசனை இருக்காது. அப்ப இந்த ஒண்ணுல நம்ம எடுக்கக்கூடிய யோசனைகள் எல்லாமே தப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தப்பா இருக்கும். அதுவும் உங்களுக்கு சந்திர தசாபுத்தி காலத்துலன்னு சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு டிப்ரெஷன் உங்களுடைய பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மனசுல வந்து எதுவுமே நினைக்காத நபர்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் முன்னுக்கு வந்துட்டாங்க, நம்ம எப்ப முன்னுக்கிறது அப்படிங்கிறது ஓடிட்டே இருக்கும். இத்தனை நாளா உங்களை பத்தி மத்தவங்களை பத்தி கம்பேரிசன் பண்ணவே மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே கம்பேரிசன் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்களா, அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை தள்ளப்பட்டுட்டீங்க. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள் இனி எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானை ஒரு ஓரமா வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குரு செவ்வாய்ங்கிற குரு மங்கள யோகம் ஒரு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. அப்ப நல்ல ஒரு யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தைரிய ஸ்தானத்தை பாக்குறது. அப்ப இழந்த தைரியத்தை தன்னம்பிக்கையை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா? ஃபர்ஸ்ட் 3ஆம் இடம் பலம் பெற்றாவே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் சக்சஸை ஏற்படுத்தி கொடுத்து நிறைய போட்டியாளர்களை சந்திச்சு ஓடக்கூடியது. அவங்க என்ன பேசுவாங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வந்து பாத்தீங்கன்னா போட்டியாளர்களை பத்தின மனக்கவலைகள் தேவையில்லை. அவங்க எல்லாருமே உங்களை யார் எதிரியா நினைச்சாங்களோ அவங்க எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய காலம் வந்துருச்சு. இத்தனை நாளா நீங்க பேசி பேசி அவங்கள வளர்த்து அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே உங்ககிட்ட இருந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா எதிராளிகள் ஒதுங்கி போகக்கூடிய சுச்சுவேஷன். அவங்க கிட்ட நீங்களா வலுக்கட்டாயமா போய் பேசி சண்டை போட்டாலும் அவங்க வந்து உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு இனிமேல் வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரமாட்டாங்க. உங்களுடைய தைரியஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வரவே வராது. அதே போல மூன்றாவது விஷயம் மட்டுமே இந்த தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை குறிக்கக்கூடிய ஸ்தானமா இருக்கு. அப்ப குரு பகவான் செவ்வாயோட சேர்ந்து 3ஆம் இடத்தை பாக்குறதுனால தன்னுடைய சுய முயற்சியால வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். பறிக்கப்பட்ட பல விஷயத்தை எங்கிட்ட இருந்து ஒரு வீடு வந்து இருந்தது, அதை வந்து எப்படியோ எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த வீடு சார்ந்த விஷயத்த நாங்க நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா கடைசிக்கு ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டலான் இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தடையாயிட்டே இருக்குங்க. கேது பகவான் இருக்கார், தடையாயிட்டே இருக்கு, எந்த ஒரு முயற்சியுமே சக்சஸ் கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் செவ்வாயோடன் சேர்ந்து பாக்குறதுனால குருமங்கள யோகம், கன்னியை செவ்வாய் பாக்குறது ஒரு யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக யோகம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் கூட எல்லாம் நிறைய சண்டைகள் வந்திருக்கு, சச்சரவுகள் வந்திருக்கு. பணம் வந்து இருக்கும்போது பணத்தை வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே இன்னைக்கு நீங்க ஒரு படி கீழே இறங்கும் போது அந்த பணத்தை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறதா வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு பாவம் அப்படின்னு கொடுக்கப்பட்ட பணம் எல்லாமே திரும்பி வராம உங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாவமா நினைச்சிட்டு பணத்தை கொடுக்காம ஒரு ஒரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா போய் கேட்கும் போது எல்லாமே மன உளைச்சல்கள் படுற அளவுக்கு தான் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் வாங்கிய பணம் எல்லாமே திரும்பி வசூல் பண்றதுக்கு ஒரு நல்ல நேரமா இருக்கும். உங்களுடைய செயல்கள் வெற்றி பெறும். நேர்மையான வழியில நீங்க அணுகும் போது கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய ஏமாற்றம், வலி, மற்றவங்களுடைய பிரச்சனை கேட்டு அதுல போய் நிறைய மாட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாட்டிருக்கீங்க. வாழ்க்கையில என் மேல எல்லாம் ஏறி போயிட்டே இருக்காங்க, நான் மட்டும் ஏனியா அதே இடத்துல நின்று வளர்ச்சி ஆகாம இருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அது இதே அன்னைக்கு இப்படிதான் இருக்கிறேன் இப்பவும். அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியே இல்லை. ஏன்னா உங்க தொடர்ந்து பாருங்க, உங்களோட ராசியை பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 7 திக்பலமா இருந்தாரு, ராசியை பார்த்தாரு. இப்ப அஷ்டமஸ்தானத்துக்கு போனாரு. குரு பகவான் ராகுவோட இணைஞ்சாரு, இணைஞ்சு தொழில் ஸ்தானத்தை கெடுத்தாரு. எந்த பக்கம் போனாலும் ஒரு அடி விழுந்துட்டே இருக்கு, ஒரு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி. எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு வீடு, ஒரு காரு அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா நான் மட்டுமே இன்னைக்கு அன்றாட தேவைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே படிப்படியா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குரு பகவான் செவ்வாயோட இணைஞ்சிட்டாரு. ரிஷப ராசியில உங்களோட ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. தான் பட்ட கஷ்டங்கள் மற்றவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு தனி மரமா ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். முயற்சி ஸ்தானம் பலம் பெற்றாலும் சனீஸ்வர பகவான் தன்னுடைய பார்வையால பார்த்தாலுமே முயற்சி ஸ்தானம் பலம் பெறதால அதெல்லாம் தூக்கி வீசிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி இனி ஓடக்கூடிய காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துருச்சு. அதே போல வியாபாரத்திலையும் சக்சஸ் இனி வரக்கூடிய காலங்கள் தொழில் ஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால தன்னோட மூணாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய நேர்த்திகள் பிடிபடும். எப்படி எதிராளிகளை சமாளிச்சு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி தொழில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற உங்களுடைய ஆழ்ந்த யோசனைகள் எல்லாமே இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா செயலாக மாறி அதற்குண்டான பலன்களை நிச்சயமாக கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். முக்கியமா பண பிரச்சனைகள் தீரும். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கே வரக்கூடிய இந்த கோச்சாரங்கள் நிறையா பண பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு காலையில 100 ரூபா வந்தால் சாயந்தரம் 200 ரூபா செலவு வருது, அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி பொருளாதார மேன்மை அடையிறதுக்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.